அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது தளர்வான இணைப்பு திசுக்கள். ஸோ லாஸ்ட் கிளாஸ் என்ன பார்த்து போனாங்க, இணைப்பு திசு, இணைப்பு திசுவின் வகைப்பாடு. இணைப்பு திசு இணைப்பு திசுவை மூன்று வகையாக பிரிக்கிறோம். தளர்வான இணைப்பு திசு, அடர்வான இணைப்பு திசு, சிறப்பு வகை இணைப்பு திசு அப்படின்ட்டு மூன்று வகை பார்த்துருப்போம், சரிங்களா? ஸோ இணைப்பு திசுல மூணு, தளர்வான இணைப்பு திசு, அடர்வான இணைப்பு திசு, சிறப்பு வகை இணைப்பு திசு, சரிங்களா? ஸோ இதில் தளர்வான இணைப்பு திசுல மூன்று பிரிவு. தளர்வான இணைப்பு திசுல மூன்று பிரிவு. ஒன்று ஏரியோலார், அடிப்போஸ், ரெட்டிகுலார், சரிங்களா? ஏரியோலார் தளர்வான இணை ஏரியோலார் திசு, அடிப்போஸ் திசு, ரெட்டிகுலார் திசு, மூணு வகை பார்த்துருப்போம். அடர்வான திசு மூணு வகை பார்த்துருப்போம். சீரான அட அடர்வான திசு, சீரற்ற அடர்வான திசு, மீள்தன்மை திசு அப்படின்ட்டு மூன்று வகை பார்த்துருப்போம், சரிங்களா? அடர்வான திசுல. ஸோ நெக்ஸ்ட்டு சிறப்பு வகை திசுல பார்த்திங்கன்னா ரத்தம், எலும்பு, குருத்தெலும்பு அப்படின்ட்டு மூன்று வகை பார்த்துருப்போம். ஸோ இது எல்லாமே நம்ம என்ன சொல்கிறோம்னா இணைப்பு திசுவின் வகைகள். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா தளர்வான இணைப்பு திசுக்கள், சரிங்களா? தளர்வான இணைப்பு திசுக்களில் மூன்று பகுதி இருக்குது, ஏரியோலார், அடிப்போஸ், ரெட்டிகுலார். ஸோ இதோட அமைப்பு எப்படி இருக்குது, என்ன மாதிரியான வேலையெல்லாம் செய்யுது பார்க்கலாம். இவ்வகை திசுக்களில் உள்ள செல்களும் நாரைகளும் அரை திரவ வடிவத்தில் காணப்படும் அடிப்படை பொருட்களில் தளர்வாக அமைந்துள்ளது, சரியா? ஸோ இதெல்லாம் இது எப்படி இருக்கும் என்ன பாருங்க. இவ்வகை திசுக்களில் உள்ள செல்களும் நாரைகளும், செல்லும் நாரையும் எப்படி இருக்குன்னா அரை திரவ வடிவத்தில் காணப்படும் அடிப்படை பொருட்களில் தளர்வாக அமைந்துள்ளது. எடுத்துக்காட்டாக ஏரியோலா இணைப்பு திசு எபிலி எபித்திலியத்திற்கு தாங்கு சட்டகம் சட்ட சட்டமாகவும், சூழ்ந்துள்ள உடல் திசுக்களுக்கு நீர், உப்பு போன்ற போன்றவற்றை தேக்கி வைக்கும் இடமாகவும் இவை அமைந்துள்ளதால் திசு திரவம் என பொருத் பொருத்தமாக அழைக்கப்படுகிறது. இல்லை, ரொம்ப முக்கியமானது. ஏரியோலாரை ஏன் வந்து திசு திரவம் அப்படின்ட்டு வந்து அழைக்கிறாங்க அப்படின்னு கொஸ்டின் வரும், சரிங்களா? ஸோ இது வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இது பாருங்கள், ஏரியோலா இணைப்பு திசுவானது எபித்திலியத்திற்கு தாங்கு சட்டகமாகும். எபித்திலியம் எங்கே இருக்கும்னா தோலுக்கு அடியில் இருக்கும், சரியா? தோலுக்கு அடியில் நம்ம கூட தச்சு லைட்டாக இந்த உறாஞ்சுது அப்படின்னா சிராய்வு ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, தோல் மட்டும் பிச்சுட்டு மேலே அதுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை கலர், ஒயிட் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு லேயர் இருக்கும். அது வந்து எபித்திலியல் டிஷ்யூன்னு சொல்லுவோம், சரியா? ஸோ இங்கே அதுதான் ஏரியோலா இணைப்பு திசுவானது எபித்திலியல் திசுக்கு தாங்கு சட்டகமாக இருக்குது, எபித்திலியத்துக்கு தாங்கு சட்டமாக இருக்குது. சூழ்ந்துள்ள உடல் திசுக்களுக்கு நீர், உப்பு போன்றவற்றை தேக்கி வைக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீர் தேங்கி இருக்கும், உப்பு தேங்கி இருக்கும், எல்லாமே இங்கே வந்து தேக்கி வச்சுருக்காங்க. அதனால தான் இது வந்து பார்த்தீங்கன்னா திசு திரவம் அப்படின்னு வந்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இதில் ஃபைப்ரோபிளாஸ்ட், மேக்ரோபேஜ் மற்றும் மாஸ்டர் செல்கள் ஆகியவை காணப்படுகிறது. ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க, சரிங்களா? ஸோ இதில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னா இந்த ஃபைப்ரோபிளாஸ்ட் ஃபைப்ரோபிளாஸ்ட் இருக்குது, நெக்ஸ்ட்டு மேக்ரோபேஜஸ் இருக்குது, ம மற்றும் மாஸ்டர் செல்கள் இருக்குது, சரிங்களா? ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, சரியா? ஃபைப்ரோபிளாஸ்ட் ஒன்று இருக்கும், மேக்ரோபேஜஸ் இருக்குது, மாஸ்டர் செல்கள் ஆகியவை இதில் காணப்படுகிறது, சரிங்களா?
இவற்றில் காணப்படுது. தோலுக்கு அடியில் காணப்படும் அடிப்போஸ் திசுவானது அமைப்பிலும் செயலிலும் ஏரியோலா திசுவை ஒத்து காணப்படுகிறது. சரிங்களா? தோலுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா அடிப்போஸ் திசு இருக்கும். தோலுக்கு அடியில் அடிப்போஸ் திசு இருக்குது. அடிப்போஸ் திசுவானது அமைப்பிலும் செயலிலும் ஏரியோலா திசுவை ஒத்து காணப்படுகிறது. அடிப்போஸ் அல்லது கொழுப்பு செல்கள் என பொதுவாக அழைக்கப்படும் அடிப்போசைட்டுகள் ஒன்மார்க்கில் கேட்பாங்க. சரிங்களா? அடிப்போஸ் அல்லது கொழுப்பு செல்கள் என அழைக்கப்படுகிறது என்ன அப்படின்னா அடிப்போசைட்டுகள் அப்படின்னு சொல்லுவோம். அடிப்போஸ் திசு சொல்லலாம், இல்லாட்டி வந்து கொழுப்பு செல்கள்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ இந்த செல்ஸ் ஆனது எப்படி இருக்குது அப்படின்னா திசுக்கூட்ட சரிங்களா திசுக்கூட்டத்தில் தொண்ணூறு சதவீதம் மேலோங்கி காணப்படுகிறது அடிப்போஸ் திசுவில். சரிங்களா? இத்திசுவில் உள்ள செல்கள் நேரடியாக கொழுப்பையும் பயன்படுத்தாத இதர அதிகப்படியான உணவுப் பொருட்களையும் கொழுப்பாக மாற்றி திசுக்களை சேமித்து வைக்க உதவுகிறது. இல்லை, நேரடியாக இது என்ன பண்ணுதுன்னா இது பாருங்கள், திசு செல்கள் நேரடியாக கொழுப்பையும் பயன்படாத இதர பொருட்கள் எல்லாத்தையும் உணவுப் பொருட்கள் எல்லாமே என்ன மாற்றுதுன்னா கொழுப்பாக மாற்றுது. கொழுப்பை வந்து அப்படியே தேக்கி வச்சுக்கும், கொழுப்பு இல்லாத இதர பொருட்கள் எல்லாத்தையும் மறுபடியும் என்ன பண்ணுது கொழுப்பாக மாற்றி தேக்கி வச்சுக்குது, திசுக்களை சேமித்து வைக்கிறது. அடிப்போஸ் திசுவானது வளர்ச்சிதை மாற்றம் மிகுந்த இடம் என்ப என்பதை அதில் உள்ள அதிகப்படியான இரத்த குழாய்கள் உணர்த்துகிறது. இங்கே இரத்த குழாய் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சிதை மாற்றம் வந்து அதிகமாக அந்த இடத்துல வந்து நடக்க ஆரம்பிக்குது. சரி, வளர்ச்சிதை மாற்றம் நல்லா நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இங்கே வந்து இருக்குது. நாம் உண உணவு உண்ணாத நிலையில் இச்செல்கள் எரிபொருளாக அமைந்து ஆற்றலை உருவாக்கி வழங்கி நமது வாழ்வை பராமரிக்கிறது. சரிங்களா? ஸோ ஒரு சில டைமில் நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு வேளை ரெண்டு வேளை சாப்பிடாம கூட இருப்போம். சரியா? ஸோ ஃபாஸ்டிங் இருக்கிறது, இல்லை வீட்டில் சண்டை போடணும், ஏதோ ஒரு ரீசனால் என்ன பண்ணால் சாப்பிடாம கூட இருப்போம். அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணால் நம்ம ஆல்ரெடி நம்ம சாப்பிட்டு எடுத்துக்கிட்ட உணவானது கொழுப்பாக மாற்றி என்ன பண்ணால் தோலுக்கு அடியில் வச்சுட்ருக்கோம். ஸோ அந்த கொழுப்பு மறுபடியும் என்ன பண்ணால் கன்வெர்ட் ஆக ஆரம்பிக்கும், மாற ஆரம்பிக்கும். நமக்கு தேவையான உணவுப் பொருளை என்ன பண்ண அதிலிருந்து நம்மளுக்கு தேவையான எனர்ஜி வந்து ஆற்றலை வந்து எடுத்துக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பராமரித்து வைக்குது. தோல் தோலடி திசுவாகவும் சிறுநீரகம், கண்கோளம், இதயம் ஆகிய உறுப்புகளை சூழ்ந்தும் அடிப்போஸ் திசுக்கள் காணப்படுகிறது. அடிப்போஸ் திசு எங்கெல்லாம் இருக்கு பாரு, தோல் அடியில், தோலுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா தோலுக்கு அடியில் இருக்குது, சிறுநீரகத்தில் இருக்குது, கண்கோளத்தில் இருக்குது, இதயத்தில் இருக்குது. சரியா? தோலடி திசுவாகவும் இருக்குது, சிறுநீரகத்தில் இருக்குது, கண்கோளத்தில் இருக்குது, இதயத்தில் இருக்குது. ஸோ இதை தூந்து அடிப்போஸ் திசு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இருந்துட்டு இருக்கு, காணப்படுகிறது. அடிப்போஸ் திசுக்கள் வெள்ளை கொழுப்பு அல்லது வெள்ளை அடிப்போஸ் திசு என அழைக்கப்படுகிறது. ரொம்ப முக்கியமானதுங்க. இல்லை, அடிப்போஸ் திசு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா வெள்ளை திசு இல்லாட்டி வெள்ளை கொழுப்பு இல்லை வெள்ளை அடிப்போஸ் திசு.
ஸோ வெள்ளை கொழுப்பு அல்லது வெள்ளை அடிப்போஸ் திசு என அழைக்கப்படுகிறது. எண்ணற்ற மைட்டோகாண்ட்ரியாக்களை கொண்ட அடிப்போஸ் திசுவானது பழுப்பு அடி பழுப்பு கொழுப்பு அல்லது பழுப்பு அடிப்போஸ் திசு என அழைக்கப்படுகிறது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒன் மார்க்கில் கேட்பாங்க, டூ மார்க்கில் கேட்பாங்க. இல்லையா? வெள்ளை அடிப்போஸ் திசுக்கும் பழுப்பு அடிப்போஸ் திசுக்கும் என்ன ஒரு வேறுபாடு? வெள்ளை அடிப்போஸ் திசு அளவுக்கு அதிகமாக கொழுப்பு பொருள் மட்டும்தான் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா வெள்ளையாக இருக்குது, அதனால் வந்து வெள்ளை அடிப்போஸ் திசுன்னு சொல்கிறோம். இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கொழுப்பு அப்படின்னு சொல்கிறோம். இல்லையா? ஸோ இதை தவிர்த்து இதில் வந்து இந்த கொழுப்பில் வந்து அடிப்போஸ் திசுல அளவுக்கு அதிகமான மைட்டோகாண்ட்ரியா இருக்குது. அடிப்போஸ் திசுல அளவுக்கு அதிகமாக மைட்டோகாண்ட்ரியா இருந்துச்சுன்னா அந்த அடிப்போஸ் திசு எப்படி இருக்குன்னா பழுப்பு ப பழுப்பு கலரில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பழுப்பு கலரில் இருக்கிறதுனால பழுப்பு கொழுப்பு அல்லது பழுப்பு அடிப்போஸ் திசு என அழைக்கப்படுகிறது. சரிங்களா? ரொம்ப முக்கியமானதுங்க இந்த கொஸ்டின் பார்த்துங்க. வெள்ளை கொழுப்பானது ஊட்டச்சத்துக்களை சேகரித்து வைக்கும் இடமாக உள்ளது. ஸோ இதோட முக்கியமான வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து வந்து சேகரித்து வைக்கும் இடமாக இருக்குது வெள்ளை கொழுப்பு. இல்லை வெள்ளை மைட்டோகாண்ட்ரியா இல்லாமல் இருக்குது இல்லையா? ஸோ மைட்டோகாண்ட்ரியா இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பை வந்து ஊட்டச்சத்தை வந்து அதிகமாக சேர்த்து வைக்கிறது. அதே சமயம் ரத்த ஓட்டத்தையும் உடலையும் வெப்பப்படுத்தும் அமைப்பாக பழுப்பு நிற கொழுப்பு உள்ளது. பழுப்பு நிற கொழுப்போட முக்கியமான வேலை என்ன அப்படின்னா ரத்த ஓட்டத்தை சீராக்கும், உடலை வெப்ப எப்பவுமே உடல் வந்து கதகதப்பாக இருக்கிறதுக்கு வந்து இந்த பழுப்பு நிற கொழுப்பு வந்து யூஸ் ஆகுது. ஸோ இதில் அளவுக்கு அதிகமாக என்ன ஆகும்னா மைட்டோகாண்ட்ரியா இருக்கும். ஸோ மைட்டோகாண்ட்ரியா இருக்கிறதுனால ரத்த ஓட்டத்தை சீராகுது, நம்மளை வந்து எப்பவுமே வந்து வெப்பமாகவே வச்சுக்கிட்டு இருக்கோம். பிறந்த குழந்தைகளின் உடலில் நடுக்கத்தை ஏற்படுத்தாமல் வெப்பம் உற்பத்தி செய்யும் செயலில் பழுப்பு நிற கொழுப்பு ஈடுபடுகிறது. இல்லை சின்ன குழந்தைங்களுக்கு, பிறந்த குழந்தைங்களுக்கு உடனே இந்த ஷிவரிங் வராமல், குளிர் வராமல் இருக்கிறதுக்கு வராமல் என்ன பண்ணணும்னா இதுதான் வந்து என்ன பண்ணுது, அதுக்கு தேவையான அந்த வெப்பத்தை வந்து வச்சுக்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு ரெட்டிகுலார் இணைப்பு திசு. ரெட்டிகுலார் இணைப்பு திசு ரெட்டிகுலார் இணைப்பு திசு இதில் இதை வந்து பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ நம்ம பார்த்துருக்கிறது தளர்வான இணைப்பு திசு. தளர்வான இணைப்பு திசுல ஏரியோலார் பார்த்தோம், அடிப்போஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு கடைசி வந்து ரெட்டிகுலார் இணைப்பு திசு. ரெட்டிகுலார் இணைப்பு திசுவானது ஏரியோலார் இணைப்பு திசுவை ஒத்திருந்தாலும் அதன் தளப்பொருளானது ஃபைப்ரோபிளாஸ்ட் என்னும் ரெட்டிகுலார் செல்களால் நிரப்பப்பட்டுள்ளது. ஸோ இதில் இருக்கிறது எல்லாமே என்ன பண்ணால் ஃபைப்ரோபிளாஸ்ட் ஏரியோலா மாதிரி இருக்கலாம், ஏரியோலா மாதிரி இருந்தாலும் ஆனால் அதில் வந்து என்ன இருக்குது, ஃபைப்ரோபிளாஸ்ட் வந்து அதிகமாக இருக்குது. நிணநீர் கணுக்கள், மண்ணீரல், எலும்பு மஜ்ஜை போன்ற உறுப்புகளில் இரத்த செல்களுக்கு பெரும்பாலும் லிம்போசைட்டுகள் அகச்சட்டமாகவும் இந்த இணைப்பு திசு காணப்படுகிறது. நிணநீர் கணுக்களுக்கு மண்ணீரல், எலும்பு மஜ்ஜை போன்ற உறுப்புகளில் இரத்த செல்களுக்கு பெரும்பாலும் லிம்போசைட்டுகள், லிம்போசைட்டுகள்னால் வெள்ளை அணுக்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? வெள்ளை அணுக்கள் ஒரு வகை லிம்போசைட். அந்த லிம்போசைட் எல்லாம் பார்த்தீங்கன்னா அகச்சட்டமாகவும் இந்த இணைப்பு திசு பயன்படுகிறது இல்லைங்களா? ஸோ இது எல்லாமே வந்து நம்ம என்ன சொல்றோம்னா இணைப்பு இணைப்பு திசுல தளர்வான இணைப்பு திசு சரிங்களா? தளர்வான இணைப்பு திசுல மூன்று வகை பார்த்துருக்கோம், ஏரியோலார், அடிப்போஸ் அண்டு ரெட்டிகுலார் சரிங்களா? ஸோ அடுத்து இந்த முக்கிய இணைப்பு திசு நோய்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது சரிங்களா? பாரம்பரியம் வகை, ஜெனட்டிக்கல் டிசார்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க சரிங்களா? பாரம்பரிய வகை என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு Ehlers Danlos syndrome, Ehlers Danlos syndrome சரிங்களா? எலஸ் டன்லாஸ் சின்ட்ரோம். இந்த எலஸ் டன்லாஸ் சின்ட்ரோம் பாருங்கள், மூட்டுக்கள், இதய வால்வுகள், உறுப்புக்கள் சுவர்கள் மற்றும் தமனியின் சுவர்கள் போன்ற இடங்களில் ஏற்படும் கொலஜன் உற்பத்தி குறைபாடு. சரிங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா Ehlers Danlos syndrome. Ehlers Danlos Danlos syndrome அப்படின்னா நம்மளோட மூட்டுக்கள் இருக்கு இல்லையா, ஜாயின்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? கை மூட்டு, கால் மூட்டு, இந்த மாதிரி மூட்டுக்கள் இருக்கிற மூட்டுக்கள் இருக்கும், இதய வால்வுகள் இருக்கும் இல்லையா? ஸோ இதய வால்வுகள், உறுப்புகளின் சுவர்கள் இல்லையா, ஒரு உறுப்புக்கு இன்னொரு உறுப்புக்கும் இடையில இருக்க அந்த உறுப்புகளின் சுவர்கள் மற்றும் தமனியின் சுவர்கள், தமனி இருக்கு இல்லையா, தமனி தூய்மையான ரத்தத்தை எடுத்துன்னு வரக்கூடிய குழாய், அந்த சுவர்கள், அந்த சுவர்கள் போன்ற இடங்களில் கொலஜன் உற்பத்தி குறைபாடு. ஸோ அந்த கொலஜன் உற்பத்தி குறைஞ்சு போச்சு அப்படின்னா இதனால் என்ன பண்ணால் அந்த கடினத்தன்மையாக வந்து இருக்காது, ரொம்ப ரொம்ப மென்மையான தசையில் வந்து மாற ஆரம்பிக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அஃபெக்ட் ஆக ஆரம்பிக்குது சரிங்களா? நெக்ஸ்ட்டு ரொம்ப முக்கியமான இந்த டிசீஸ் எல்லாம் டூ மார்க்கில் கேட்பாங்க. ஸ்டிக் ஸ்டிக்லர் சின்ட்ரோம். அடுத்து என்ன பார்க்க போகிறது ஸ்டிக்லர் சின்ட்ரோம். கொலஜன் பாதிப்பினால் முகத்தசையில் ஏற்படும் குறைபாடுகள் சரிங்களா? ஸோ கொலஜன் பாதிப்பினால் முகத்தசை, அங்கே இருக்கிற தசைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தசையெல்லாம் இழந்துட்டு வெறும் என்ன பண்ணோம், எலும்பு மட்டும் இருக்கிற மாதிரி ஒரு மாதிரியாக என்ன பண்ணால் இருக்க ஆரம்பிக்கும். ஸோ அதான் பார்த்தீங்கன்னா கொலஜன் பாதிப்பால் முகத்தசையில் ஏற்படும் குறைபாடுகள் அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு ரேப்டோ ரேப்டோமயோசார்கோமா, ரேப்டோமயோசார்கோமா சரிங்களா? ஸோ ரேப்டோமயோசார்கோமா அப்படின்னு என்னென்னா தலை, கழுத்து மற்றும் சிறுநீரக இனப்பெருக்க பாதையில் உள்ள மென் திசுக்களில் உருவாகும் உயிருக்கு ஆபத்தான விளைவிக்கும் கட்டிகள். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் தலையில், மார்பில், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடத்துல இனப்பெருக்க பாதை, சிறுநீரக தலை, கழுத்து மற்றும் சிறுநீரக இனப்பெருக்க பாதையில் என்ன பண்ணால் கட்டி மாதிரி உருவாக ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாமே நம்ம என்ன இந்த கட்டியெல்லாம் உருவாச்சு அது என்னன்னா உயிருக்கு வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு நிலை வந்து உருவாக ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்குதான் பார்த்தீங்கன்னா ரேப்டோமயோசார்கோமா, ரேப்டோமயோசார் ரேப்டோமயோசார்கோமா சரிங்களா? ஸோ இது இருக்குது. நெக்ஸ்ட்டு சுய தடைக்காப்பு இணைப்பு திசு குறைபாடுகள், ஆட்டோ இம்யூன் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம். சுய தடைக்காப்பு இணைப்பு திசு குறைபாடுகள் என்னென்ன இருக்குது? Rheumatic arthritis, rheumatic arthritis, rheumatic ஆர்த்ரைட்டிஸ்னால் மூட்டு வலின்னு சொல்லுவோம் இல்லையா? ருமாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் நோய் எதிர்ப்பு செல்கள் மூட்டுக்களை சுற்றி காணப்படும் பகுதிகளை தாக்கி சவ்வுகளை வீக்கமடை செய்தல் இல்லையா? நோய் எதிர்ப்பு செல்கள் மூட்டுகளை சுற்றி, நோய் எதிர்ப்பு செல்கள் இந்த நம்மளோட நோய் செல்ஸ் என்ன பண்ணுன்னா நம்மளோட இது வந்து அழிக்க ஆரம்பிக்கும் இல்லையா? நோய் எதிர்ப்பு செல்களை ஒன்றோட ஒன்று என்ன பண்ணால் அந்த இடத்துல வந்து தே சூழ்ந்துட்டு அங்கே இருக்க சவ்வில் சவ்வுக்கு இருக்கு இல்லையா, சவ்வு எல்லாத்தையும் என்ன பண்ணுறது வந்து தாக்க ஆரம்பிக்கும். அதனால தான் ஏற்படக்கூடிய இந்த நோய் தான் வந்து ருமாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ், ருமாட்டிக் மூட்டு வலி அப்படின்னு சொல்லுவோம். நோய் எதிர்ப்பு செல்கள் மூட்டுகளை சுற்றி காணப்படும் பகுதிகளை தாக்கி சவ்வுகளை வீக்கமடை செய்தல், இதயம், நுரையீரல், கண்கள் போன்ற உறுப்புகளையும் பாதிக்கப்படும். ஸோ இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதயம் பாதிக்குது, நுரையீரல் பாதிக்குது, கண்கள் பாதிக்குது, இது எல்லாமே வந்து பாதிக்க ஆரம்பிக்கும். சாதாரண ருமாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ், ருமாட்டிக் மூட்டு வலி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது நெக்ஸ்ட்டு ஜோகரன் சின்ட்ரோம் ரொம்ப முக்கியமானது, டூ மார்க்கில் கேட்பாங்க ஜோகரன் சின்ட்ரோம் இல்லைங்களா. உமிழ்நீர் மற்றும் கண்ணீர் சுரப்பது படிப்படியாக பாதிக்கப்படுதல். ஸோ ஒரு சிலருக்கு என்ன தான் நல்ல சுவையான பொருளை பார்த்தா கூட இந்த உமிழ்நீர் சுரக்காது, இல்லை உப்பு, காரம், புளிப்பு அந்த மாதிரியெல்லாம் பார்த்தா இப்போ அதெல்லாம் அதெல்லாம் பார்த்தா கூட அந்த உமிழ்நீர் சுரக்க சுரக்காது. கடினமான சூழ்நிலை கூட என்ன பண்ணால் கண்ணுலேருந்து தண்ணி வராது. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலை எல்லாமே நம்ம என்ன சொல்லணும்னா ஜோகரன் சின்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம் சரிங்களா. இந்த சின்ட்ரோம் இந்த சின்ட்ரோம் பாதிக்கப்பட்டு வந்துச்சு அப்படின்னா உமிழ்நீர் சுரப்பி மூன்று சுர சுரப்பி இருக்கு இல்லையா, பேரடன், சப்மாண்டிபுலார், சப்லிங்குலார், இந்த மூணு கிளான்ஸ் வந்து என்ன பண்ணால் பாதிக்கப்பட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் டியர் கிளான்ஸ், கண்ணீர் சுரப்பி, கண்ணீர் சுரப்பி என்ன பண்ணால் இதுவும் வந்து பாதிக்கப்பட ஆரம்பிக்கும் இல்லைங்களா. ஸோ இதெல்லாம் பாதிச்சுன்னா இந்த தண்ணீரெல்லாம் வறண்டு ரொம்ப ட்ரையாக மாறி இதெல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து கேடு வந்து ஏற்படுத்த ஆரம்பிக்குது இல்லைங்களா. ஸோ இது எல்லாமே இந்த ரெண்டுமே நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ருமாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ், ஜோகனஸ் சின்ட்ரோம் வந்து சுய தடைக்காப்பு இணைப்பு திசுவால் வந்து ஏற்படுறது. ஸோ அது இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு முக்கியமான இணைப்பு திசுவில் ஏற்படுற நோய் என்ன பண்ணால் எலரன்ஸ் டன்லா சின்ட்ரோம் இருக்குது, ஸ்டிக்லர் சின்ட்ரோம் இருக்குது, டா ராப்டோமயஸ் சார்கோமா இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இணைப்பு திசுவில் ஏற்படக்கூடிய அந்த நோய்கள் அப்படின்னு சொல்லுவோம் சரிங்களா. ஸோ இதோட இருக்கட்டும். Thank you.